வணக்கம். பிறந்த கிழமை உங்களை பற்றி சொல்லும். ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்கள் எந்த ஒரு கடினமான வேலைகளையும் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய திறமை கொண்டவர்களாக இருப்பர். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் சொன்னதை செய்வார்கள். மிகவும் உணர்ச்சி மிக்கவர்கள், உதவும் குணம் கொண்டவர்கள், பிரகாசமான வாழ்க்கையை கொண்டவர்களாகவும் தன்னை சுற்றி இருப்போரை எப்போதும் சந்தோஷமாக வைத்துக் கொள்வார்கள். திங்கள்கிழமை. திங்கள்கிழமையில் பிறந்தவர்கள் அனைவரும் விரும்பும்படியான அமைதியான மனம் படைத்தவர்களாக இருப்பர். அனைவரிடமும் அன்பும் உதவும் உள்ளத்துடன் பழகுவார்கள். எதிரிகளை கூட நண்பர்களாகவே கருதுவார்கள். நல்ல கற்பனை வளம் கொண்டவர்களாக இருப்பர். இந்த கிழமையில் பிறந்தவர்களுக்கு சொந்த தொழில் நன்கு கை கொடுக்கும். இவர்கள் வெற்றி பெறுவதற்காக அரும்பாடுபடுவார்கள். செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எதிலும் வெற்றியை காண்பார்கள். தான் சொல்வதுதான் சரி என்னும் மனப்போக்கை கொண்டவர்கள். இவர்கள் நல்லவர்களுக்கு நல்லவராகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவராகவும் இருப்பார்கள். இதனால் இவர்களை பலருக்கு பிடிக்காது. இருப்பினும் இவர்களுக்கு மற்றவர்களை பற்றியெல்லாம் கவலை இல்லை. எதிலும் நியாய தர்மத்துடன் நடந்து கொள்வார்கள். புதன்கிழமை. புதன்கிழமைகளில் பிறந்தவர்கள் அறிவாளிகளாக இருப்பர். பல திறமைகளை தன்னுள் கொண்டவர்களாகவும் விளங்குவர். இவரிடம் ஒரு ரகசியத்தை கூறினால் அதை வாழ்நாள் முழுவதும் காப்பார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். எதையும் எளிதில் புரிந்து கொண்டு வேலையை சிறப்பாக முடிப்பார்கள். எந்த நேரமும் ரிலாக்ஸாக இருப்பார்கள். வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் போற்றத்தக்க குணங்களை கொண்டவர்களாக இருப்பர். எதையும் நேர்வழியில் செய்யக்கூடியவர்கள். நியாயம் தர்மத்துடன் நடப்பார்கள். உற்றார் உறவினர்களுக்கு உதவி புரிவார்கள். எந்த துறையிலும் வெற்றி காண்பார்கள். வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பர். தன் பேச்சாற்றலால் பலரை தன்வசப்படுத்திக் கொள்வார்கள். எந்த ஒரு வேலையையும் மற்றவர்களின் உதவியின்றி எளிதில் முடிக்கும் திறமை கொண்டவர்களாக இருப்பர். சனிக்கிழமை. சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் பொறுமைசாலிகள் மற்றும் தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பர். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் ஸ்மார்ட்டாகவும் மிகவும் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் முழு பொறுப்பையும் ஏற்று நடத்துவதில் சிறந்தவர்களாகவும் இருப்பர். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பார்கள்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.